இப்போ இசைக்கருவிகளின் வகைகள் பார்த்தோம். அடுத்தது தனித்தனியாக பார்க்கலாங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா உடுக்கை. உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை. உடுக்கை இது என்னன்னா என்ன கருவி? தோல் கருவி. சரிங்களா? அதாவது என்னென்னா உடுக்கை அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னாக்க இடை நடுவில் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இடை சுருங்கிய ஒரு கைப்பறை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதனுடைய உடல் பார்த்திங்கன்னா பித்தளையால் ஆனது அப்படின்றாங்க. சரிங்களா? இதனுடைய வாய்ப்பகுதி முன்னாடி இருக்குது இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா ஆட்டுத்தோல் இருக்குது இல்லைங்களா, அது பொருத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த இரண்டு வாய்களையும் இணைக்க வந்து கயிறு வந்து பயன்படுத்தியிருக்கு. கயிறு வந்து அதில் கோத்துருக்காங்க, கோத்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய இவற்றின் மீது ஒரு நாடா வந்து சுற்றி இருக்குது. நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு நாடா சுற்றப்பட்டு அதை பார்த்திங்க அப்படின்னா கீழே தொங்கும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இவங்க பார்த்திங்கன்னா வலது வாயின் அந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குது இல்லைங்களா, அதுதான் வலது இடதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வலது வாயின் மீது தான் என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்களாமா வலதில். அப்பப்போ பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த நாடாவை பார்த்திங்க அப்படின்னா அமுக்குவாங்களாம். அந்த நாடாவை என்ன பண்ணுவாங்களாமா, மீதுள்ள நாடாவை, அந்த இடையின் மீதுள்ள அந்த நாடாவை வந்து என்ன பண்ணுவாங்களாம், அமுக்குவாங்களாமா. சரிங்களா? பெரிய உடுக்கை தான் வந்து தவண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய உடுக்கை என்ன சொல்கிறாங்க? தவண்டை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சின்ன உடுக்கை வந்து குடுகுடுப்பை, பெருசாக வந்து தவண்டை. இதில் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க கண்ணா. சிறிய உடுக்கையை வந்து குடுகுடுப்பை அப்படின்றாங்க. சரிங்களா? நம்மளுடைய தில்லையில் வந்து நடராசன் பெருமாள் இருக்காங்க இல்லையா, நடராசன் தில்லையில் நடமாடும் நடராசன் இருக்காங்க இல்லையா, சாரி பெருமாள்ன்ட்ட சிவபெருமான். ஓகேங்களா? தில்லையில் நடனமாடும் நடராசனின் கைகளுள் ஒன்றினை இதனை காணலாம். சரிங்களா? கையில் வந்து அது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்லும் பொழுதும் வந்து இந்த குடுகுடுப்பை அந்த இது தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? குடுகுடுப்பை கையில் வச்சுருக்காங்க இல்லையா, சாரி குடுகுடுப்பை தவண்டை தான் வச்சுருப்பாங்க. பெரிய உடுக்கை தான் கையில் வச்சுட்டு சாமியெல்லாம் வந்து குறி சொல்லுவாங்க, அது வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சின்னதும் வச்சுருப்பாங்க, பெருசும் வச்சுருப்பாங்க. இது மேக்ஸிமம் வந்து இந்த சாமியோட இதெல்லாம் பண்ணும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா அந்த பெரிய உடுக்கை தான் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதான் வந்து சம்பந்தர் தேவாரத்தில் சொல்லியிருக்காங்க, தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரா நடம் பயில்வார் அப்படின்னு சொல்லிட்டு தேவாரத்தில் வந்து சம்பந்தர் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்க குடமுழா. குடமுழா இதுவும் பார்த்திங்க அப்படின்னா என்ன வகை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒன் வேர்ட்ஸில் வந்து உடுக்கை என்ன வகை கருவி அப்படின்னா தோல் வகை அப்படின்னு நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குடமுழா. அதாவது குடமுழா வந்து அந்த பிக்சர்ஸ் வந்து அங்கே இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த பிக்சர்ஸ் அழகாக கொடுத்துருக்காங்க, அந்த பிக்சர்ஸ் பாருங்கள். சரிங்களா?
குடமுழா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, 5 முகங்களை உடைய ஒரு முரசு வகையை சார்ந்தது தான் குடமுழா. 5 முகம். மேலே பார்த்தா அந்த புக்கில் பாருங்கள், புத்தகத்தில் அந்த பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5 முகம் இருக்கக்கூடிய ஒரு முரசு வகையை சார்ந்தது தான், சேர்ந்தது தான் இது குடமுழா அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய குடம் இருக்குது இல்லையா, அந்த குடத்தினுடைய வடிவில் 5 வட்ட வடிவ வாய்களுடன் அமைந்திருக்கும். குடம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த குடத்தினுடைய அளவு தான். ஆனால் 5 ஹோல்ஸ் இருக்குமாமா, 5 வாய் இருக்குமாமா அதுக்கு. ஓகேங்களா? அதாவது என்னென்னா நடுவில் இருக்கும் வாய் தான் எல்லாத்த விட பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றும் பார்த்திங்க அப்படின்னா தோலால் வந்து மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் ஒன்றொன்னுலேருந்தும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வாயிலிருந்தும் தனி வகையான வந்து இசை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாகத்தான் இதனை வந்து பஞ்சமகா சப்தம் என்று சொல்லியிருக்காங்க. இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. குடமுழா 5 வாய் இருக்கிறதுனால தான் 5 வாயிலையும் தனித்தனியாக மியூசிக் இசை வரும். அதனால் பஞ்ச மகா சப்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா கோயிலில் ஒலிக்கக்கூடிய இசைக்கருவி அப்படின்றாங்க. இது சென்னை அருங்காட்சியகத்தில் இவ்வகை முழவு ஒன்று காட்சிக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுங்களா எல்லாத்துக்கும்? ஓகே கண்ணா. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குழல். குழல் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். நிறைய பேர் பயன்படுத்தியிருக்கீங்க, நிறைய பேர் வச்சுருக்கீங்க இல்லைங்களா? இது வந்து என்னென்னா இதுதான் காற்றுக்கருவி. ஏன்னா நம்ம வந்து வாயில் வச்சு ஊதுமோ அந்த காற்று உள்ளே போகும் பொழுது தான் அந்த இசை தானாக பிறக்கின்றது அல்லவா? கரெக்டு தானே? இதுதான். அதாவது என்னென்னா காட்டில் வளரக்கூடிய அந்த மூங்கிலில் வந்து வண்டுகள் வந்து துளையிடுமாமா. காட்டில் வண்டு இருக்குது இல்லையா, அது வந்து துளையிடுமாமா. ஓகேங்களா? அதன் வழியாக காற்று வீசும் பொழுது இன்னிசை எழுப்பும். இப்போ காட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அங்கேருந்து எப்படி சவுண்டு வருது மூங்கில் காடுகள்லேருந்து அப்படின்னா, காட்டில் இருக்கக்கூடிய மூங்கிலில் வந்து வண்டு வந்து துளையிடுமாமா. அப்போ வந்து இந்த காற்று வீசும் பொழுது சவுண்டு வரும். நார்மலாக நம்ம கடையில் விற்கக்கூடிய புல்லாங்குழல் எடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது அங்கேருந்து சத்தம் வரும். ஓகேங்களா? இதனை கேட்டு மகிழ்ந்த நம் முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குழலை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓ, காற்று பட்டால் ஓ இதில் சவுண்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க நம் முன்னோர்கள், அந்த மூங்கிலை கட் பண்ணி அதில் ஹோல்ஸ் போட்டு நம்மளுடைய காற்றை வந்து அதில் செலுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதனால நமக்கு சவுண்டு புல்லாங்குழல் குழல் வருது. அதான் சொல்கிறாங்க. இதனை வந்து பார்த்திங்கன்னா வேய்க்குழல் புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பார். வேய்க்குழல் புல்லாங்குழல் அப்படின்னு சொல்கிறாங்க. குழல் பார்த்திங்கன்னா 7 சுரங்களையை உண்டாக்குவதற்கு உரிய 7 துளைகளை உடையதாக இருக்குது. 7 சுரங்கள்னால் அந்த இசை வெளியே வருது இல்லையா, அதில் 7 துளைகள் இருக்குமாமா. இது பார்த்திங்க அப்படின்னா சுமார் 20 விரல் நீளம் உடையதாக இருக்கும். 20 விரல் வச்சா எப்படி இருக்குமோ அந்த அந்த குழல் எப்படி இருக்கும்னா அந்த நீளம் இருக்குமாமா. மூங்கில் மட்டும் இல்லாமல் சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்கள்லையும் வந்து குழல் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பார்த்திங்க அப்படின்னா பல வகையான குழல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் சொல்லுது. என்னென்ன? கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் அப்படின்னு சொல்லிட்டு அதை திருக்குறள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழலை வந்து விருப்பப்படாதவங்க குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த குழலை வந்து விரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. ஓகே கண்ணா, புரிஞ்சுங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கொம்பு. இதுவுமே நம்ம ஊதும் பொழுது சவுண்டு வரும், இசை வந்து வெளியே வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்க காற்றுக்கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கொம்புன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மனிதர்கள் பார்த்திங்கன்னா தொடக்க காலத்தில் இறந்த மாடுகளின் கொம்புகளை பயன்படுத்தி ஒலி எழுப்புனாங்களாமா. மனிதர்கள் தொடக்க காலத்தில் பார்த்திங்கன்னா மாட்டோட கொம்பு இருக்குது இல்லையா, இறந்த மாடு, அதை வச்சு என்ன பண்ணாங்களா, ஒலி எழுப்புனாங்களா. அதுக்கப்புறம் பின்னாடி காலத்தில் வந்து கொம்பு எனும் இசைக்கருவிக்கு அடிப்படையாயிற்று. அதை வச்சு தான் என்ன பண்ணாங்க, இப்போ வந்து மூங்கில் காட்டிலேருந்து சவுண்டு வரும் பொழுது இந்த குழல் வந்து தயார் பண்ணாங்க இல்லையா நம்மளுடைய முன்னோர்கள். அதே மாதிரி தான் மாட்டு கொம்பு அதில் வந்து பயன்படுத்தி சவுண்டு வர வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே ஒரு இசைக்கு வந்து அடிப்படையாக அமைஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இங்கே பார்த்திங்கன்னா பித்தளை அல்லது வெண்கலத்தால் கொம்புகள் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்றாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா மெயினாக யார் ஊதுவாங்க அப்படின்னா வேடர் வேட்டையின் போது ஊதுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழனி மேடுகளில் வந்து காவல் புரிவாங்க இல்லையா, ஏன் அப்படின்னா இந்த விலங்குகளையும் இந்த திருடன்களையும் விரட்டுறதுக்காக வந்து இது வந்து அவங்கள விரட்டுறதுக்காகவும் மற்றவர்களை வந்து அலாட்டாக விழிக்க செய்கிறதுக்காகவும் வந்து இதை ஊதுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? விழிக்க செய்கிறதுக்கு. ஓகேங்களா? ஊது கொம்பு, எக்காளம், சிங்கநாதம், துந்திரி போன்ற பல வகையான கொம்புகள் வந்து இந்த காலத்தில் வந்து திருவிழா டைமும் வந்து ஊதுறாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது பித்தளையில் வெண்கலத்தில் இருக்குது. இது வந்து வேடர்கள் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழனி அப்படின்னு என்ன, வயல். அதில் பார்த்திங்க அப்படின்னா திருடன்கள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு, விலங்குகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு, அலாட்டாக இருக்கிறதுக்கு வேண்டி அதை ஊதுவாங்க. ப்ளஸ் திருவிழா காலங்களில் இதை ஊதுவாங்க. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்க சங்கு. சங்குமே பார்த்திங்க அப்படின்னா அனைவருக்கும் விரும்பக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் சங்கு அப்படின்றாங்க. இதுவுமே ஒரு காட்சி கருவி தான் சொல்கிறாங்க. அதாவது இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு இயற்கை கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இது நம்ம கடல்லேருந்து எடுக்கிறோம் இல்லையா, இயற்கையாக உருவாகக்கூடியது. ஸோ அதனால தான் இதை வந்து இயற்கை கருவி அப்படின்றாங்க. கடல்லேருந்து எடுக்கப்படுவது. இது பார்த்திங்கன்னா வளமாக சுழி இருந்துச்சுன்னா அது வந்து வலம்புரி சங்கு என்றும், என்பர். சங்கின் ஒலியை பார்த்திங்க அப்படின்னா சங்கநாதம் அப்படின்றாங்க. சரிங்களா? இலக்கியத்தில் பார்த்திங்கன்னா இதனை பனிப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா பொதுவாகவே திருவிழா இருக்குது இல்லைங்களா, திருவிழா காலங்கள்லேயும் சமய சடங்குகள் போதும் இந்த சங்கு முழக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. அதை திருப்பாவளி சொல்லியிருக்காங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். சங்கோடு சக்கரம் யார் ஏந்துவா? எந்த கடவுள் ஏந்துவாங்க? கண்டுபிடிச்சி சொல்லணும். ஓகேங்களா? விஷ்ணு இல்லைங்களா? பங்கைய கண்ணனை பாடலோர் எம்பாவாய், நம்மளுடைய கண்ணன். ஓகேங்களா? இப்போ புரிஞ்ச சங்கம் பற்றி தெரிஞ்சிச்சிங்களா?